வணக்கம். நம்ம இந்த பதிவுல கந்த சஷ்டி விரதம் இருக்கும் முறை, முழு விரதம் இருக்கிறவங்க என்ன பண்ணணும், விரதம் இருக்க முடியாதவங்க என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளும் என்ன நைவேத்தியம் படைக்கணும், என்ன மலர்கள் வைக்கணும், என்ன தானம் பண்ணணும், ஒவ்வொரு நாள் விரதத்துக்கும் என்ன பலன் கிடைக்கும், கந்த சஷ்டி விரதம் எப்ப தொடங்கி எப்ப முடியுது, எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகனை பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஓ முருகான்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மயில் ஆடுனா மலையாடும், அவன் கையில வேலேந்தினா அசுரப்படை சிதறி ஓடும், அவன் சிரிச்சா இந்த உலகமே ஒளியில மின்னும். அழகு, வீரம், ஞானம் இது எல்லாத்துக்கும் ஒரே உருவம்னா அது கந்தன் தான். அவனோட வீரத்தையும் அருளையும் நாம மனசார உணர்றதுக்கான ஒரு முக்கியமான விரதம் தான் கந்தசஷ்டி விரதம். இது வெறும் விரதம் இல்ல, இது ஒரு போர். நாமும் நம்ம மனசுல இருக்கிற தீய குணங்களும் முருகனோட துணை கொண்டு எப்படி போராடணும்னு சொல்லி கொடுக்கிற பாடம் இது. இந்த ஆறு நாள் விரதத்தோட ஒவ்வொரு அடியையும் அதுக்கு பின்னால இருக்கிற அத்தனை ரகசியங்களையும் பார்க்கலாம். முதல்ல இந்த வருஷம் கந்தசஷ்டி விரதம் எப்ப ஆரம்பிக்குதுன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை பிரதமையில ஆரம்பிச்சு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை சூரசம்ஹாரம் முடியுது. கந்தசஷ்டி விரதம் ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்கணும்னு பார்க்கலாம். முதல் நாள் விரதம் தொடங்குற அன்னைக்கு காலையில குளிச்சுட்டு பூஜை அறைய சுத்தம் பண்ணி முருகன் படத்துக்கு சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு அலங்கரிக்கணும். திருவிளக்கு ஏத்தி கந்தசஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி போன்ற முருகனுக்கு உகந்த துதிகளை பாடி மனசுக்குள்ள ஓம் முருகா ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை உச்சரிக்கலாம். கோதுமையில செஞ்ச இனிப்பு, பாயாசம், புட்டு போன்ற ஏதாவது ஒரு இனிப்பை நைவேத்தியமா படைக்கலாம். முடியாதவங்க ரெண்டு வெத்தலை பாக்கு, பால், பழம் மட்டும் வச்சு வழிபடலாம். பூவுன்னு பார்த்தோம்னா செவ்வரளி பூ முருகனுக்கு ரொம்ப உகந்தது, இதை கொண்டு வழிபடலாம். இந்த நாள்ல காவி உடை அணிஞ்ச சாதுக்களுக்கு உணவு வாங்கி தானம் கொடுக்கலாம். இந்த நாள்ல விரதத்தை ஆரம்பிச்சா நம்மளோட குடும்பத்துல இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் தீரும், மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். இது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ரொம்பவே சிறப்பான நாள். அடுத்து ரெண்டாம் நாள்ல விரதத்தை கடைபிடிக்கிறவங்க காலை மாலை ரெண்டு வேளையும் குளிச்சிட்டு முருகனை வழிபடுறது நல்லது. நைவேத்தியமா சக்கரை பொங்கல், இல்லாட்டினா அரிசியில செஞ்ச ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரம், இல்லாட்டினா பழங்களை மட்டும் கூட முருகனுக்கு படைக்கலாம். நீங்க மனசார படைக்கிறது தான் முக்கியம். இந்த நாள்ல முருகனை வழிபட்டா கணவனோட ஆயுள் கூடும், தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். திருமணம் தடைபடுறவங்க இந்த நாள்ல வேண்டிக்கிட்டா நல்ல வரன் அமையும்னு சொல்லுவாங்க. மூன்றாவது நாள் எலுமிச்சை சாதம் நைவேத்தியமா படைக்கலாம். பச்சரிசி மாவுல கோலம் போட்டு சர்க்கரை கலந்த மாவை எறும்பு புத்துல வைக்கலாம்.
இதுவும் ஒரு தானம் தான். மூணாம் நாள்ல விரதம் இருந்தா நமக்கு ஞானம் கிடைக்கும், நல்ல குரு கிடைப்பாங்க. நான்காம் நாள்ல தேனும் தினைப்புட்டு உருண்டைகளையும் தானமா கொடுக்கலாம். இது வேலுக்கு ரொம்ப உகந்தது. நான்காம் நாள்ல விரதம் இருந்து முருகனை வழிபட்டா கடன் தொல்லைகள் எல்லாம் தீரும். கந்த சஷ்டி விரதத்தின் ஐந்தாம் நாள் ரொம்பவே விசேஷமானது. இந்த நாள்ல முருகப்பெருமான் பார்வதி தேவி கிட்ட இருந்து சக்தி வாய்ந்த வேலை வாங்கினதா சொல்லப்படுது. அதனால இந்த நாள்ல வேல் வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறப்பு. ஐந்தாம் நாள் காலையில எழுந்து குளிச்சிட்டு முருகனை மனசார வேண்டிக்கிட்டு அன்றைய விரதத்தை ஆரம்பிக்கணும். அஞ்சாம் நாள்ல நம்ம கிட்ட இருக்கிற வேல் அல்லது முருகனோட படத்தை வச்சு பூ போட்டு நெய் தீபம் ஏத்தி வழிபடலாம். வேலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு சந்தனம் பூசி அலங்கரிக்கலாம். கந்தர் அனுபூதி, கந்தர் சஷ்டி கவசம், வேல் விருத்தம் போன்ற பாடல்களை பாடி முருகனை வழிபடலாம். இந்த நாள்ல முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச தேன், தினைமாவு படையல் போடுறது ரொம்பவே நல்லது. இது இல்லாம பழங்கள், இனிப்பு வகைகளையும் படையலா போடலாம். ஆறாம் நாள் சூரசம்ஹாரம். இதுதான் விரதத்தோட கடைசி நாள். இந்த நாள்ல முழு விரதமா இருக்கிறது ரொம்ப நல்லது. காலையில எழுந்து குளிச்சிட்டு வீட்டு பூஜை அறையில முருகன் படத்துக்கு சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு அலங்கரிக்கணும். திருவிளக்கு ஏத்தி கந்தசஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி போன்ற முருகனுக்கு உகந்த துதிகளை பாடி மனசுக்குள்ள ஓம் முருகா, ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை உச்சரிக்கலாம். மாலையில சூர சம்ஹாரம் முடிஞ்சதும் விரதத்தை நிறைவு செய்யலாம். முருகனுக்கு வெற்றிலை பாக்கு, இனிப்பு, பால் போன்ற உணவுகளை படைச்சு குடும்பத்தோட சாப்பிட்டு விரதத்தை முடிக்கணும். வயசானவங்க, குழந்தைகள் இவங்களுக்கு தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இந்த நாள்ல விரதம் இருந்தா எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். இது ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப உகந்த நாள். மொத்தத்துல இந்த ஆறு நாளும் முருகனை நினைச்சு விரதம் இருந்தா நீங்க கேட்ட எல்லா பலன்களும் கிடைக்கும். கந்த சஷ்டி விரதம் ஆறு நாட்கள் தொடர்ந்து கடைபிடிக்கிற விரதம். இந்த விரதத்தை எப்படி இருக்கலாம்னு பல முறைகள் இருக்கு. உங்களோட உடல் நிலைக்கு ஏத்த மாதிரி நீங்க முறைய தேர்வு செஞ்சுக்கலாம். முழு விரதம் இந்த ஆறு நாட்களும் உணவு, தண்ணீர் எதுவுமே எடுத்துக்காம விரதம் இருப்பாங்க. இது ரொம்ப கடுமையான விரதம். உடல்நிலை நல்லா இருக்கிறவங்க மட்டும் இதை கடைபிடிக்கலாம். அடுத்து பகுதி விரதம். பால், பழங்கள், இளநீர், தண்ணீர் மட்டும் எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கிறது. அடுத்து ஒரு நேரம் உணவு சாப்பிடுறது. இந்த ஆறு நாட்களும் ஒரு வேளை மட்டும் சைவ உணவு சாப்பிட்டுட்டு மத்த நேரங்கள்ல பால், பழம் சாப்பிடலாம். வயசானவங்க, உடல் நலம் சரியில்லாதவங்க இந்த முறைய பின்பற்றலாம். கந்தசஷ்டி விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாள் காப்பு கட்டுறது வழக்கம். காப்பு கட்டுறதுனா ஒரு மஞ்சள் நிற கயிறுல ஒரு முடிச்சு போட்டு அத கையில கட்டிக்கிறது. இது ஒரு சின்ன சடங்கு மாதிரி இருந்தாலும் இதுக்கு ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு.
காப்பு கட்டுறது ஒரு பெரிய உறுதிமொழி மாதிரி. நாம முருகனுக்கு விரதம் இருக்க போறோம்னு கடவுள்கிட்டையும் நம்ம மனசுகிட்டையும் சொல்லிக்கிற மாதிரி. இத கட்டுறதால நாம விரதம் இருக்கிற ஆறு நாட்களும் எந்த கெட்ட சக்தியும் நம்மள நெருங்காம முருகனே நமக்கு துணையா இருப்பாருன்னு நம்பப்படுது. இந்த காப்பு நமக்கு ஒரு கவசம் மாதிரி நம்மள பாதுகாக்கும். பொதுவா முருகன் கோயில்ல குருக்கள் மூலமா இந்த காப்பு கட்டிக்கலாம். அப்படி முடியாதவங்க வீட்டுல முருகனை நினைச்சு ஒரு மஞ்ச நூலை எடுத்து ஒரு முடிச்சு போட்டு குடும்பத்துல இருக்கிற பெரியவங்க மூலமா கையில கட்டிக்கலாம். காப்பு கட்டினதுக்கு அப்புறம்தான் விரதம் ஆரம்பிச்சதா அர்த்தம். இந்த காப்ப கந்தசஷ்டி விரதம் முடிஞ்சு சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கழட்டுவாங்க. சில பேர் ஏழாவது நாள் திருக்கல்யாண வைபவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கழட்டுறதும் உண்டு. இது முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக சடங்கு. விரதத்துக்கான மன உறுதிய இது நமக்கு கொடுக்கும். இந்த விரதத்தோட வரலாறு என்னன்னா, ஒரு காலத்துல தேவர்கள் எல்லாரும் சூரபத்மன்கிற அசுரனால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவனை யாராலையும் அழிக்க முடியல. அப்போ சிவபெருமானால பிறந்த குழந்தை தான் அவனை அழிக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. தேவர்கள் எல்லாரும் சிவன் கிட்ட முறையிட்டாங்க. அதனால சிவன் தன்னோட நெற்றிக்கண்ணுல இருந்து ஆறு தீ பொறிகளை வெளியிட்டாரு. அந்த ஆறு தீ பொறிகளும் அக்னி பகவான், வாயு பகவான் மூலமா சரவண பொய்கைங்கிற குளத்துல போய் விழுந்துச்சு. அங்க அந்த ஆறு தீப்பொறிகளும் ஆறு அழகான குழந்தைகளா மாறுச்சு. அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள்ங்கிற ஆறு பெண்கள் எடுத்து வளர்த்தாங்க. அதனாலதான் அவருக்கு கார்த்திகேயன்கிற பேர் வந்துச்சு. பார்வதி தேவி அந்த குழந்தைகளை பார்க்க வந்தப்ப ஆறையும் ஒன்னா சேர்த்து அணைச்சுக்கிட்டாங்க. அப்போ அந்த குழந்தைகள் எல்லாம் ஒரே உடம்பா மாறி ஆறு முகத்தோட ஒரே குழந்தையா ஆகிருச்சு. அப்படித்தான் ஆறுமுகன் அவதாரம் எடுத்தாரு. சூரபத்மன் கூட ஆறு நாட்கள் தொடர்ந்து சண்டை போட்டு ஆறாவது நாள்ல அவனை வதம் செஞ்சு அவனை ரெண்டா பிளந்து சேவலாவும் மயிலாவும் மாத்தி தன்னோட கொடியாவும் வாகனமாவும் வச்சுக்கிட்டாரு. இந்த வெற்றியத்தான் கந்த சஷ்டி திருவிழாவா நாம கொண்டாடுறோம். இந்த விரதம் கந்த சஷ்டி ஆரம்பிச்சு சூரசம்ஹாரம் நடக்கிற ஆறாவது நாள் வரைக்கும் இருப்பாங்க. சில பேர் ஆறு நாளும் ஒருவேளை மட்டும் உணவு சாப்பிடுவாங்க. சில பேர் வெறும் பழங்கள் பால் மட்டும் எடுத்துக்குவாங்க. சில பேர் முழு விரதமும் இருப்பாங்க. ஆறாவது நாள் சூர சம்ஹாரத்துக்கு அப்புறம் விரதம் முடிஞ்சு சாமிக்கு படைச்சதை சாப்பிட்டு விரதத்தை முடிப்பாங்க. இந்த விரதத்துக்கு மனசு சுத்தமா இருந்தா போதும், யார் வேணாலும் இருக்கலாம். இது உடல் மனசு ரெண்டுக்கும் நல்லது.
முருகனோட அருளை பெற இது ஒரு நல்ல வழி. சூரபத்மன் முருகன் போரின் முக்கிய எதிரி. அவன்தான் ஆணவத்தை குறிக்கிறான். ஆணவம்னா என்னன்னா நான்கிற அகம்பாவம், என்னால மட்டும்தான் முடியும்னு நினைக்கிற தலைகணம். சூரபத்மன் தான் பெரிய பலசாலி, அவனை யாராலும் ஜெயிக்க முடியாதுன்னு நினைச்சு அகங்காரத்தோட இருந்தான். இந்த ஆணவம்ங்கிற அகங்காரம் தான் எல்லா பாவங்களுக்கும் காரணம். முருகன் அவனை வதம் செஞ்சது நமக்குள்ள இருக்கிற இந்த நான்கிற அகங்காரத்தை அழிச்சு உண்மையான ஞானத்தை அடையணும்னு சொல்லுது. தாரகாசுரன்கிற அரக்கன் மாயா சக்தியை குறிக்கிறான். மாயான்னா என்னன்னா நம்ம உண்மையை உணர்ந்து கொள்ளாம தடுக்கும் ஒரு வகையான மாயை, பிரம்மை. அதாவது இந்த உலகம், பொருள், ஆசை இது எல்லாமே நிரந்தரம்னு நம்மள நினைக்க வைக்குது. தாரகாசுரனை முருகன் வதம் செஞ்சது இந்த உலக மாயையிலிருந்து நம்மள விடுவிச்சு உண்மையான ஆன்மாவை உணர்ற வழிய காட்டுது. சிங்கமுகன்கிற அசுரன் கண்மத்தை குறிக்கிறான். கண்மம்னா என்னன்னா நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலும் நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அதுக்கான பலன் நம்மள தேடி வரும். அதாவது கண்மம்ங்கிறது நம்மளோட கடந்த கால செயல்களோட விளைவு. சிங்கமுகனை முருகன் வதம் செஞ்சது நம்மளோட கண்ம வினைகளை, அதாவது கெட்ட செயல்களோட பலன்களை அழிச்சு நம்மள மோட்சத்துக்கு வழி நடத்துறாருங்கிறத உணர்த்துது. சூரபத்மன் ஆணவம், தாரகாசுரன் மாயை, சிங்கமுகன் கண்மம், இவங்கள முருகன் அழிச்சது ஒரு பெரிய போர்க்கதை மட்டுமல்ல, அது நமக்குள்ள இருக்கிற அகங்காரம், மாயை, கண்ம வினைகள் எல்லாத்தையும் அழிச்சு ஆன்ம ஞானத்தை அடையறதுக்கான ஒரு வழி. இதுதான் கந்த சஷ்டியோட ஆழமான தத்துவம். கந்த சஷ்டி விரதம் பொதுவா ஆறு நாட்கள் தான். இந்த ஆறு நாட்களும் விரதம் இருந்து ஆறாவது நாள் நடக்கிற சூர சம்ஹாரத்தோட விரதத்தை முடிப்பாங்க. ஆனா சில பேர் ஏழு நாள் விரதம் இருப்பாங்க. ஏழாவது நாள் முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருக்கல்யாணம் நடக்கும். அந்த கல்யாணத்தை பார்த்துட்டு விரதத்தை முடிக்கிறது ஒரு வழக்கம். இந்த விரதத்துல புலால் உணவுகள், போதை வஸ்துக்களை தவிர்க்கணும். அப்புறம் மனசு சுத்தமா நல்ல எண்ணங்களோட இருக்கிறது ரொம்ப முக்கியம். மனசுக்குள்ள முருகனை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். முடிஞ்சவரை முருகன் கோயிலுக்கு போய் வழிபடுறதும் நல்லது. கந்த சஷ்டி விரதம்ங்கிறது வெறும் பசி தாங்கிறது மட்டும் இல்ல, அது நம்ம மனசுல இருக்கிற தீய எண்ணங்களை, அகங்காரத்தை, கெட்ட வினைகளை அழிக்கிறதுக்கான ஒரு ஆன்மீக போர். இந்த ஆறு நாளும் முருகனை நினைச்சு நாம கடைபிடிச்ச இந்த விரதம் நமக்கு உடலுக்கு மட்டும் இல்ல, மனசுக்கும் பெரிய சக்தியை கொடுத்திருக்கும். இந்த விரதம் முடிஞ்சாலும் நம்ம மனசுக்குள்ள முருகனோட அருள் எப்பவும் இருக்கும். இந்த கந்த சஷ்டி விரதத்தின் மூலமா முருகனோட அருள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வெற்றிவேல் முருகா.